வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிடா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். நாடளாவிய ரீதியில் இன்று தொடக்கம் 24 மணி நேர பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. அனுராதபுர போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுகிறது. யாழ் போதனா வைத்தியசாலை வைத்தியர்களும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளார்கள். வவுனியா வைத்தியசாலை வைத்தியர்களும் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டிருக்கிறார்கள். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் மருத்துவரை பாலியல் வன்புணர்வு செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சந்தேக நபர் ராணுவத்திலிருந்து தப்பியோடியவர் என்றும் அவர் கல்லெனவ பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போதிலும் நாடளாவிய ரீதியில் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ள பணிப்புறக்கணிப்பை தாங்கள் கைவிடப் போவதில்லை என்று அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று காலை அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு சென்று வைத்தியசாலை பணிப்பாளர் மற்றும் துணை இயக்குநர் உள்ளிட்ட மருத்துவ குழுவுடன் சிறப்பு கூட்டத்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது மருத்துவமனையில் பெண் வைத்தியர் ஒருவர் மீதான பாலியல் வன்புணர்வு சம்பவம் குறித்து பேசியதோடு தற்போதைய நிலைமைகள் குறித்தும் அவர் கேட்டறிந்திருக்கிறார். இலங்கையில் முன்னாள் படையினரால் பாரிய குற்றச்செயல்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் தமிழ் மக்களுக்கு எதிராக அரசு இயந்திரமும் ராணுவமும் மேற்கொண்ட மிலேச்சத்தனமான மனித உரிமை மீறல்களுக்கு எந்தவித பொறுப்பு கூறலுமின்றி சட்டத்திலிருந்து படையினரை இந்த அரசு பாதுகாத்து வருவும் துணிவுதான் இந்த நிலைமைக்கு காரணம் என்பதை ஒட்டுமொத்த நாடும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் தெரிவித்திருக்கிறார். இந்த மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு இன்று பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளது. பிற இனத்தையும் மதத்தையும் அவமதிக்கும் வகையிலும் புண்படுத்தும் வகையிலும் பேசுவது தமிழர் பண்பாடல்ல. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் செயற்பாடுகள் வருத்தத்துக்குரியன. பதவிக்கான கௌரவத்தை அவர் பாதுகாத்துக் கொண்டு முறையற்ற வகையில் பேசுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இல்லையேல் அவருக்கு எதிராக பாராளுமன்றத்தில் சிறப்பு பிரேரணையை கொண்டுவர நேரிடும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் அவருக்கு எச்சரிக்கை விடுத்தார்.
இலங்கைக்கான பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் பஹிம் உல் அஜீஸ் நேற்று கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பனாகொடவை சந்தித்தார். கடற்படை தலைமையகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கும் மதுவரி திணைக்கள அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றிருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூலம் வாக்குகளை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான காலம் இன்று நள்ளிரவு 12 மணியுடன் முடிவடையும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. பேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் உள்ள சமூக ஊடகங்களில் பரவலாக விளம்பரப்படுத்தப்பட்டு வருகின்ற மோசடியான கிரிப்டோ பண வணிகம் தொடர்பாக பிரதமர் அலுவலகம் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த மோசடி விளம்பரங்கள் சமூக ஊடகங்கள் மூலம் விளம்பரப்படுத்தப்பட்டு வெளிநாட்டு நிறுவனங்களால் இந்த நாட்டு மக்கள் ஏமாற்றப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை தேடி மாத்தறை மொரவக்க பகுதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ஆலோசகர் சாகல ரட்நாயக்காவுக்கு சொந்தமான வீட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நேற்று சோதனை நடத்தியுள்ளார்கள். எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான நிஜாம் காரியப்பர் இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள ரிட் மனு மூலம் அவரை கண்டுபிடிக்க முடியும் என்று தெரிவிக்கிறார். கணவர் ஈரானுடனான திருமண பந்தத்திலிருந்து தான் விலகுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்திருக்கிறார். லேடி ரிட்ஜ்வே குழந்தைகள் மருத்துவமனையில் சிறுநீரக அறுவை சிகிச்சைக்கு பிறகு 3 வயது சிறுமி காந்தி பஸ்லியின் மரணம் மருத்துவர் அல்லது மருத்துவமனை ஊழியர்களின் அலட்சியத்தால் செய்யப்பட்ட குற்றமாகும் என்பதற்கான சான்றுகள் இருந்தால் சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும் என்று கொழும்பு மேலதிக நீதவான் கர்சன கெகுனுவல குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு நேற்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். சிலாபம் பங்கதனிய பகுதியில் பெண்ணொருவரை மரத்தில் கட்டி வைத்து கூட்டுறவு அதிகாரிகள் குழு ஒன்றினால் தாக்குதல் நடத்தப்பட்டதான செய்திகள் வெளியாகியுள்ளன. தம்பகல போலீஸ் பிரிவின் கொலன் கந்தப்பிட்டிய பகுதியில் உள்ள வீடொன்றில் பெண்ணொருவர் எரித்து கொலை செய்யப்பட்டிருப்பதாக தம்பகல போலீசார் தெரிவிக்கிறார்கள். கொலை தொடர்பாக உயிரிழந்த பெண்ணின் மகன், மகள் மற்றும் மருமகள் ஆகியோரை போலீசார் தற்போது கைது செய்துள்ளார்கள். மடுல் சீமை காவல் பிரிவுக்குட்பட்ட ரொபெரிய பகுதியில் கத்திக்குத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தந்தையொருவர் தனது மகனையும் மனைவியையும் கத்தியால் குத்தி காயப்படுத்திய பின் தனது உயிரை மாய்த்துக் கொண்டார். தனது பிரத்யேக வகுப்புகளுக்கு சென்ற மாணவர்களை தாக்கிய தனியார் வகுப்பு ஆசிரியரின் விசாரணைக்கு உதவ விரும்பும் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இருந்தால் தங்களுக்கு தெரிவிக்குமாறு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மீண்டும் அழைப்பு விடுத்துள்ளது. சட்டவிரோதமாக நாட்டுக்குள் கொண்டு செல்லப்பட்ட ஒரு தொகை சிகரெட் பொதிகளுடன் சுங்க அதிகாரி உட்பட இருவரை காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகள் கைது செய்துள்ளார்கள்.
மும்பையிலிருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு சென்ற விமானத்தில் பயணித்த ஒருவர் அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டமைக்காக விமான நிலைய போலீசாரால் இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நாடு முழுவதும் உள்ள 73 பிரதான நீர்த்தேக்கங்களில் 42 நீர்த்தேக்கங்கள் பலத்த மழை காரணமாக நிரம்பி வழிவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2025 மார்ச் 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் வரலாற்று சிறப்புமிக்க அந்தோனியார் தேவாலயத்தின் வருடாந்த திருவிழாவை நடத்துவதற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கடல் வழியாக கச்சதீவுக்கு கொண்டு செல்ல கடற்படை கப்பல்கள் தொடர்ந்து ஈடுபடுத்தப்பட்டிருப்பதோடு திருவிழாவை வெற்றிகரமாக நடத்த தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை நிறுவும் பணியானது தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சவுதி அரேபியா மற்றும் இலங்கை குடியரசுக்கு இடையான ராஜேந்திர உறவுகளின் 50வது ஆண்டு விழாவை முன்னிட்டு இலங்கைக்கான சவுதி அரேபிய தூதுவர் காலித் பின் ஹாமுத் அல் கத்தானி அவர்களது தலைமையில் உத்தியோர்வ வைபவம் நேற்று நடைபெற்றிருக்கிறது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி 22 கேரட் தங்கம் ஒரு பவுன் 2,12,000 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராம் 26,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் ஹோலி பண்டிகையை முன்னிட்டு நாடாளுமன்றத்தின் 2 அவைகளுக்கும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஹோலி பண்டிகை நாளை மறுநாள் கொண்டாடப்படுகிறது. கோலி பண்டிகையை முன்னிட்டு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேச முஸ்லிம்களுக்கு கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறார். அதில் வரும் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கோலி பண்டிகை வருகிறது. அன்றைய தினம் ஜும்மா தொழுகைக்கு செல்ல விரும்பும் முஸ்லிம்கள் அதை தவிர்த்துவிட்டு வீட்டிலே தொழுது கொள்ளுங்கள், அவர்கள் பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அவரது இந்த உத்தரவால் சர்ச்சைகள் எழுந்துள்ளன. இந்தியாவில் அடுத்த 20 ஆண்டுகளில் 30,000 விமானிகள் தேவைப்படுவதாக ஒன்றிய அமைச்சர் ராம்மோகன் தகவல் தெரிவித்தார். இந்தியாவில் தற்போது 800 விமானங்கள் உள்ள நிலையில் மேலும் 1700 விமானங்களை வாங்க நிறுவனங்கள் திட்டமிட்டு வருகின்றன. புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்திருக்கிறார். இந்தியா மீது அமெரிக்கா இதுவரை பரஸ்பர வரிகளை விதிக்கவில்லை என்று ஒன்றிய அரசு தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க துணை அதிபர் ஜே.டி. வான்ஸ் இந்தியா செல்ல இருப்பதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தொடர்பான மசோதாக்களை ஆய்வு செய்யும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு இந்த விவகாரத்தில் நாடு முழுவதும் இருந்து மக்களிடம் கருத்துக்களை பெற புதிய வலைதளத்தை விரைவில் தொடங்க உள்ளது. குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் இந்தியாவுக்கு செல்கை, தங்குதல் மற்றும் சொந்த நாட்டுக்கு திரும்புவது உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை முறைப்படுத்துவது தொடர்பான சட்ட மசோதா எதிர்க்கட்சியினரின் எதிர்ப்புகளுக்கிடையே மக்களவையில் நேற்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. சண்டிஸ்கார் மாஜி முதல்வர் வீட்டில் சோதனைக்கு சென்ற அமலாக்கத்துறை அதிகாரிகளின் வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பெரிய அளவிலான விளம்பர பலகையை வைத்து பொதுமக்களின் பணத்தை வேண்டுமென்றே துஷ்பிரயோகம் செய்ததாக கெஜ்ரிவால் மீது வழக்கு பதிய நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
ஒடிசா பேரவையில் வெவ்வேறு விவகாரங்களை முன்வைத்து எதிர்க்கட்சிகளான பிஜு ஜனதா தளம், காங்கிரஸ் சட்டசபை உறுப்பினர்கள் நேற்று கடும் அமளியில் அங்கு ஈடுபட்டார்கள். அப்போது ஆளும் பாரதிய ஜனதா, காங்கிரஸ் சட்டசபை உறுப்பினர்களிடையே கைகலப்பும் ஏற்பட்டிருந்தது. சர்வதேச சமூகத்தில் ஒவ்வொரு பெண்ணும் சிறுமியும் தங்கள் உரிமைகள் பெறுவதையும் அதை அணுகுவதையும் அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று இந்தியாவின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவி நியூயோர்க்கில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் அமைப்பில் தெரிவித்திருக்கிறார். மணிப்பூர் மாநிலத்தில் நிலவும் வன்முறை, பெண்களின் பாதுகாப்பு நிலைமை ஆகியவை தொடர்பாக மக்களவையில் தென்காசி திராவிட முன்னேற்ற கழக பாராளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார் தமிழில் எழுப்பி அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறார். இந்தியாவிலிருந்து அவர்களது தாயகத்துக்கு நாடு கடத்தப்பட்ட மீண்டும் சட்டவிரோதமாக குடியேறிய வங்கதேசத்தினர் 3 பேர் புதுடில்லியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சீனாவின் டிப்சிக் செயற்கை நுண்ணறிவு செயலிக்கு இந்தியாவில் தடை விதிக்க கோரி காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் கோவால் கே பத்வி மக்களவையில் நேற்று கோரிக்கை விடுத்தார். இந்தியாவின் பாரதி ஏர்டெல் தொலைத்தொடர்பு நிறுவனம் இலோன் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடிக்கு மொரிசியஸ் நாட்டின் மிக உயர்ந்த விருதை வழங்கி அவர் கௌரவிக்கப்பட்டிருக்கிறார். இதன் மூலம் இந்த மதிப்புமிக்க விருதை பெறும் முதல் இந்தியர் என்ற பெருமையையும் பிரதமர் மோடி பெற்றிருக்கிறார். இந்தியாவின் ஒட்டுமொத்த சமையல் எண்ணெய் இறக்குமதி கடந்த பிப்ரவரி மாதத்தில் 8% குறைந்துள்ளது. மாநிலம் வைக்கம் கோவிலில் ஜாதி அடிப்படையிலான சடங்கு தற்போது முடிவுக்கு வருகிறது. இன்று சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 360 ரூபாய் உயர்ந்து 64,520 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு 45 ரூபாய் உயர்ந்து 8,065 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் உலகின் பெரும்பான்மையான மக்கள் அசுத்தமான காற்றை சுவாசிப்பதாக ஆய்வு தகவல் ஒன்று தெரிவிக்கிறது. பிலிப்பைன்ஸின் முன்னாள் அதிபர் ரோட்ரிகோ டுடார்டோ நெதர்லாந்தில் உள்ள த ஹேக் நகருக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். அங்கு அவர் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்துக்கு முன் நிறுத்தப்பட இருக்கிறார். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே 30 நாள் சண்டை நிறுத்த உடன்பாட்டை அமெரிக்கா முன்மொழிந்திருக்கிறது. அதை உக்ரைன் ஏற்றுக்கொண்டுள்ளது. உக்ரைனுக்கான ராணுவ உதவியை அமெரிக்கா மீண்டும் வழங்க தொடங்கியுள்ளது. உக்ரைனுடன் உளவு தகவல்களையும் மீண்டும் பகிர உள்ளதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க தேசிய புலனாய்வு இயக்குநர் துளசி கப்பாட் வெளியிட்ட பதிவில், இந்தோ பசிபிக் பிராந்திய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளேன். அப்போது ஜப்பான், தாய்லாந்து, இந்தியா ஆகிய நாடுகளுக்கு செல்வதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த நிலையில் தனது நாற்காலியுடன் நாடாளுமன்றத்தை விட்டு ஜஸ்டின் ட்ரூடோ வெளியேறிய சம்பவம் இணையத்தில் வைரலாகி வருகிறது.
அமெரிக்கா விதிக்கும் வரிகளை தவிர்க்க ஜப்பான் எடுத்த முயற்சிகள் வெற்றியடையவில்லை என்று டோக்கியோ கவலையுடன் தெரிவித்திருக்கிறது. சிங்கப்பூருக்கான அமெரிக்க தூதராக தொழிலதிபர் டாக்டர் ஆஞ்சி சின்கா நியமிக்கப்பட்டிருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதனை ட்ருத் சோசல் சமூக ஊடகத்தில் அறிவித்திருக்கிறார். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான தெற்கு சூடானில் உகண்டா நாட்டு படைகள் தரையிறக்கப்பட்டுள்ளதாக உகண்டாவின் ராணுவ தளபதி தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தானில் உள்ள பலுசிஸ்தான் மாகாணத்தில் ரயில் சிறைபிடிப்பு விவகாரத்தில் 16 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். தொடர்ந்தில் இருந்த 104 பயணிகள் பத்திரமாக பாதுகாப்பு பணியாளர்களால் மீட்கப்பட்டுள்ளார்கள். மலேசிய தாய்மார்களுக்கு வெளிநாட்டில் பிறந்த பிள்ளைகள் இனி மலேசிய குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க முடியும். 18 வயதுக்கு குறைவான பிள்ளைகள் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தைப்பூசத்தை கேலி செய்த வானொலி படைப்பாளர்கள் விவகாரம் தொடர்பாக வானொலி நிறுவனத்துக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவின் எரா FM வானொலி நிலையத்தை நிர்வகிக்கும் நிறுவனத்துக்கு 51,250 யூரோ அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. பிரிட்டனில் தங்கும் வசதி கொண்ட தங்களது வாகனத்தில் ஒளித்திருந்த 16 வயது இளையவரை பற்றி புகார் கொடுத்த தம்பதிக்கு 1500 பவுண்ட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. வாகனத்தில் இருந்த மிதிவண்டிகளுக்கு போடப்பட்டிருந்த உரையினுள் அந்த இளையவர் மறைந்திருந்ததை தம்பதி கண்டதும் காவல்துறையிடம் புகார் கொடுத்தார்கள். அவர்களுக்கு இந்த தண்டப்பணம் விதிக்கப்பட்டிருக்கிறது. மெட்டா நிறுவனம் செயற்கை நுண்ணறிவு கட்டமைப்புகளுக்கும் பயிற்சி அளிக்கும் நுண்சில்களை சோதிப்பதாக தெரிவித்திருக்கிறது. கனடாவில் பயணிகள் இருந்த கம்பிவட வண்டியொன்று 3 மீட்டர் ஆழத்தில் விழுந்தது. பிரிட்டிஷ் கொலம்பியா வட்டாரத்தில் உள்ள உல்லாச தலம் ஒன்றில் நேற்று முன்தினம் காலை இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. மெக்சிகோவில் நடந்த இருவேறு பேருந்து விபத்துகளில் குறைந்தது 32 பேர் இறந்து போனார்கள். மலேசியாவில் திறந்தவெளி கார் நிறுத்தும் இடத்தில் காரை நிறுத்தி வைத்திருந்த பெண் அதனை அங்கிருந்து வெளியேற்ற முடியாமல் தவித்து போனார். கால நேரத்தில் அங்கு வெகு குறைவான வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாக அவர் தெரிவித்தார். பின்னிரவில் காருக்கு திரும்பிய போது மற்ற வாகனங்கள் ஏதும் இல்லை என்றும் அந்த இடம் வெளிப்புற உணவகமாக மாறியிருந்ததால் தன்னால் காரை எடுக்க முடியாமல் தான் தவித்ததாக அவர் குறிப்பிடுகிறார். விளையாட்டுச் செய்திகளில் 2025ஆம் ஆண்டுக்கான தெற்காசிய கால்பந்து கூட்டமைப்பு சாம்பியன்ஷிப் தொடரை நடத்தும் உரிமை இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட்டின் கடைசி லீக் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியனான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் 11 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் மும்பை இந்தியன்ஸை நேற்று வீழ்த்தியிருக்கிறது. இலங்கை தொடருக்கான நியூசிலாந்து மகளிர் அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அணியில் புதுமுகங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக இந்த ஆண்டு நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த கிரிக்கெட் தொடரை அயர்லாந்து கைவிட்டுள்ளது. நிதி காரணங்களால் அந்த போட்டி கைவிடப்பட்டதாக கிரிக்கெட் அயர்லாந்து அறிவித்திருக்கிறது.
அமெரிக்காவில் நடைபெறும் Indian Wells Open Masters tennis போட்டியில் நடப்பு சாம்பியனான ஸ்பெயினின் கார்லோஸ் அல்காராஸ் நான்காவது சுற்றுக்கு நேற்று முன்னேறியிருக்கிறார். இங்கிலாந்தில் 1 லட்சம் ரசிகர்கள் அமரும் வகையில் சுமார் 2 பில்லியன் பவுண்டில் புதிய கால்பந்து திடம் அமைய இருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 321 ரூபாய் 95 சதம், இந்திய பிரமதியில் 95 ரூபாய் 4 சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் 294 ரூபாய் 45 சதம், இந்திய பிரமதியில் 87 ரூபாய் 22 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 334 ரூபாய் 25 சதம், இந்திய பிரமதியில் 98 ரூபாய் 67 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 381 ரூபாய் 81 சதம், இந்திய பெறுமதியில் 112 ரூபாய் 72 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 204 ரூபாய் 50 சதம், இந்திய பிரமதியில் 60 ரூபாய் 38 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனம். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.